நெல்லை அருகே மீண்டும் ஊருக்குள் புகுந்து மரத்தின் மீது அமர்ந்துள்ள கரடியை விரட்ட ஊர் மக்கள் இரண்டு நாட்களாக கடும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ளது மணிமுத்தாறு அணை. இங்குள்ள மீன்பண்ணை ஒன்றில் நேற்று முன்தினம் கரடி ஒன்றை ஊர் மக்கள் பார்த்துள்ளனர். இதனால் ஊர் மக்கள் திரண்டு கரடியை தேடிய போது கரடி அங்குள்ள மாந்தோப்பின் மரத்தின் மீது அமர்ந்திருப்பதை கண்டனர். உடனடியாக இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் கரடியை விரட்ட மரத்தின் மீது தண்ணீரை பீய்ச்சி அடித்தனர். மரத்தின் கீழ் நெருப்பை மூட்டினர். ஏழு மணி நேரத்திற்கு மேலாக கரடியை விரட்டும் முயற்சியில் ஈடுபடாததால் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இதுவரை மணிமுத்தாறு ஊருக்குள் மூன்று முறை கரடி புகுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக செய்தியாளர் சுடலைக்குமார் அளிக்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், கரடியை விரட்ட வனத்துறையினர் எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் ஷர்மிளா. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ளது மணிமுத்தாறு அணை. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள இந்த மணிமுத்தாறு அணை அணை பகுதியில் கடந்த மூன்று முறை இந்த மணிமுத்தாறு பகுதியில் கரடியானது ஊருக்குள் புகுந்து உள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கடந்த ஒன்னாம் தேதி, கடந்த மாதம் ஒன்னாம் தேதி அந்த மணிமுத்தாறு அருகே உள்ள சிங்கம்பட்டி என்ற இடத்தில் தோட்டத்திற்குள் புகுந்த கரடியானது மரத்தின் மீது ஏறி கொண்டு உட்கார்ந்திருந்தது. தொடர்ந்து வனத்துறையினர் தீவிர முயற்சிக்கு பிறகு அந்த கரடியானது காட்டிற்குள் விரட்டி அடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆறாம் தேதி மீண்டும் ஒரு கரடி ஒன்று அதே பகுதியில் தோட்டத்திற்குள் புகுந்தது. தொடர்ந்து தற்பொழுது மூன்றாவது முறையாக நேற்று இரவு சுமார் ஒன்பது மணிக்கு மணி அதாவது நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ள அந்த மணிமுத்தாறு அணைக்கு அருகே உள்ள மீன் பண்ணை ஒன்றில் அந்த கரடியானது கரடி நடமாட்டத்தை அங்குள்ள காவலாளி ஒருவர் பார்த்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை சுமார் ஆறு மணி அளவிலும் அந்த கரடி நடமாட்டத்தை கண்ட அவர் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறார். இந்த நிலையில் அம்பையைச் சேர்ந்த வனச்சரகர் மோகன் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட வன வன காவலர்கள், வனத்தடுப்பு காவலர்கள் அந்த சம்பவ இடத்துக்கு சென்று அந்த கரடியை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். கரடியானது அந்த மீன் பண்ணையில் உள்ள ஒரு மாமரத்தின் மேல் ஏறிக்கொண்டு கீழே இறங்காமல் மேலே உட்கார்ந்து கொண்டிருந்தது. தொடர்ந்து அவர்கள் கம்புகளை வைத்து அந்த கரடியை விரட்டி பார்த்தனர், முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து பட்டாசுகள், அதாவது வான வேடிக்கைகளை வெடிக்க செய்தனர். அதிலும் அந்த கரடியானது கீழே இறங்காமல் மேலே தான் உட்கார்ந்து கொண்டிருந்தது. தொடர்ந்து தீயணைப்பு துறைக்கு, அம்பாசமுத்திரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கிருந்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீரை பீச்சி அந்த கரடியை கீழே இருப்பதற்கான முயற்சியை எடுத்து எடுத்தனர். ஆனால் அதிலும் எந்தவித பலனும் ஏற்படவில்லை. கரடியானது தொடர்ந்து தற்பொழுது வரை சுமார் எட்டு மணி நேரத்துக்கு மேலாக அந்த கரடியானது அந்த மாமரத்திற்கு மேல் தான் நின்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து இந்த கரடி நடமாட்டம், அதாவது கரடி வந்திருக்கிறது என்ற தகவலை அறிந்தவுடன் சுற்றி வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராம மக்களும் பொதுமக்களும் அந்த கரடியை பார்ப்பதற்கு அந்த சம்பவ இடத்தில் குவிந்ததன் காரணமாக இத்து அதாவது அதிக அளவிலான மக்களை கண்டவுடன் அந்த கரடியானது ஒரு பெரிய அளவில் பயந்து இன்னும் அந்த மரத்தின் மேல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து அந்த அப்பகுதியில் உள்ள மக்கள் தெரிவிக்கும் போது இது போன்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த கரடியானது வருகிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்குள் இந்த வனவிலங்குகளுக்கு தேவையான உணவுகளும் தண்ணீரும் இல்லாத காரணத்தினால் இது தொடர்ந்து அணைப்பகுதியில் உள்ள அந்த விவசாய நிலங்களுக்கு உணவுகளை தேடியும் நீரை தேடியும் வெளியே வருவதாகவும், இங்கு அதாவது இரவு நேரங்களில் இந்த கரண கரடியின் நடமாட்டம் காண கண்டதன் காரணமாக இந்த பகுதி மக்கள் ஒரு மிகுந்த பீதியில் அடைந்துள்ளனர். இது போன்று கரடி தொடர்ந்து ஊருக்குள் புகுக ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகளை வனத்துறையினர்.
சுடலைக்குமார், இந்த பகுதியில் தொடர்ந்து கரடி வருவதற்கு என்ன காரணம்? வனவிலங்குகள் ஊருக்குள் புகாமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை குறித்து சுருக்கமாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ஷர்மிளா, அதாவது நான் முன்னதாக கூறியபடியே இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பார்த்தோமானால் கரடி, சிறுத்தை, புலி, மான், மிளா உள்ளிட்ட பல்வேறு வகையான வனவிலங்குகள் உள்ளன. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் தங்களுக்கு தேவையான அந்த உணவு வகைகளும் தண்ணீரும் கிடைக்காதன் காரணமாகவே தொடர்ந்து களக்காடு, மூலக்கரைப்பட்டி, மணிமுத்தாறு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் கரடியும் சரி சிறுத்தை புலியும் சரி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த அணை பகுதியில் விவசாய நிலங்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த கரடி சிறுத்தை புலிகளுக்கு போன்ற அந்த அந்த பயிர்கள் வந்து அவர்களுக்கு பிடித்ததன் காரணமாக அங்கு வருகின்றது. இது இந்த காரணமாக இரவு நேரங்களில் அந்த கிராம பகுதிகள் வந்து அனைவருமே வெளியில் தான் படுத்திருப்பார்கள். எனவே இரவு நேரங்களில் இது போன்ற வனவிலங்குகள் நடமாட்டத்தின் காரணமாக அவர்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். வனத்துறையினரை பொறுத்தவரையில் இன்று காலை முதல் இந்த மூன்று யுக்திகளை கையில் ஆண்டு அவர் அதை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் இதுவரை அந்த கரடியானது கீழே இறங்கவில்லை. அவர்களிடம் உரிய உபகரணங்கள் இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் கம்பை வைத்து அந்த கரடியை விரட்டும் போது அந்த கரடியின் வாய் பகுதியில் ரத்தம் தற்பொழுது காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது வரை அந்த கரடியானது இறங்கவில்லை. தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்று ஆட்கள் யாரும் இல்லாத நேரத்தில் மாலை நேரத்தில் அந்த கரடி இறங்கி தானாக காட்டிற்குள் சென்றுவிடும் என்று வனத்துறையினின் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. சர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.